வணக்கம். இந்த உலகத்துல யார் எந்த தப்பு வேணாலும் செய்யலாம். ஆனா அந்த தப்புக்கு உண்டான தண்டனையை அனுபவித்தே தீரணுங்கிறது தான் நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்கிற விஷயம். அதே போல நம்ம கடவுள் சொல்லி வைத்திருக்கிற சட்டமும் அதுதான், வேதமும் அதுதான், சாஸ்திரங்களும் அதுதான், சடங்குகளும் அதுதான். தஞ்சாவூருக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கோவிலை பத்தி தான் இன்னைக்கு உங்களோட பேச இருக்கிறேன். நான் சொன்னேனே, தப்பு செய்யறவங்க யாரா இருந்தாலும் சரி, தவறு செய்யறவங்க யாரா இருந்தாலும் சரி, அதற்கு உண்டான தண்டனையை அனுபவிச்சே தான் ஆகணும், அதற்கு உண்டான பழிபாவத்துக்கு ஆட்பட்டு தான் ஆகணும்னு. இதற்கு ஆனானப்பட்ட சிவபெருமானே விதிவிலக்கு இல்லை அப்படின்னா நம்ப முடியுமா உங்களால? ஆமா, தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்னு நம்ம வணங்கிக்கிட்டு இருக்கிற சிவபெருமான் ஒரு ஒரே ஒரு தவறு செய்தார். என்ன தவறு அப்படின்னாக்க, பிரம்மா ஆணவத்தோட இருந்தார், கர்வத்தோட இருந்தார். யாரெல்லாம் இங்க ஆணவத்தோட இருக்காங்களோ, யாரெல்லாம் இங்க கர்வத்தோட இருக்காங்களோ அவர்களுக்கு பொலேர்னு ஒரு அடி விழத்தான் செய்யும். இதுதான் இங்க தர்ம சாஸ்திரம் நியமி நியமிச்சிருக்கிற விஷயமா இருக்கு. கலை தெரிந்தவன் கூட கர்வம் கொள்ளலாம். ஆனால் கலை பற்றிய நுணுக்கங்கள் தெரியாதவன், தேர்ச்சி ஞானம் இல்லாதவன், எனக்கு இந்த விஷயம் பெரிய தெரியுமே எனக்கு அப்படின்னு சும்மா அலட்டலுக்கு சொல்றவன் கண்டிப்பா கர்வத்தோடு அலைபவனாகத்தான் இங்கே பார்க்கப்படுகிறான். ஒரு துப்புக்கு பிரயோஜனம் இல்லை, என்ன அலட்டல்றா, இவனுக்கும் அவனுக்கும் ஒப்புமையே கிடையாது, அவன் கால் தூசி கூட போட மாட்டான், இவனுக்கு என்ன இவ்வளவு கர்வம் வந்து ஆட்டி படைக்குது, விளக்கென்ன அப்படின்னு நம்ம சில பேரை நம்ம திட்டுறதை நம்ம பார்த்துருக்கோம். இப்ப நான் வந்து ஒருத்தரை அவர் மாதிரி நான் பெரிய ஆள் தெரியும்ல அப்படின்னு நான் சொன்னனாக்கா மொட்டேர்னு எனக்கு ஒரு அடி விழும். ராம்ஜி மாதிரி என்ன என்னால பேச முடியாதா, என்னால எழுத முடியாதா அப்படின்னு ஒருத்தன் சொன்னான்னா அங்க பொட்டேர்னு அடி விழும். அவங்கள பத்தி இன்னொருத்தர் மட்டமா சொன்னாங்கன்னா அவங்களுக்கு பொட்டேர்னு அடி விழும். ஆக கர்வம் ஆணவம் போல ஒரு மிகப்பெரிய நோய் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அப்படித்தான் பிரம்மாவுக்கும் அப்படி ஒரு கர்வம் இருந்தது, அப்படி ஒரு ஆணவம் ஏற்பட்டது, அப்படி ஒரு ஆங்காரம் வெளிப்பட்டது. இந்த ஆங்காரத்துக்கு ஒரு மக்களுக்கு நீதி சொல்ல, தேவர்களுக்கு நீதி சொல்ல, சித்த புருஷர்களுக்கு நீதி சொல்ல சிவபெருமான் என்ன பண்ணினார்? பிரம்மாவுடைய ஒரு தலையை அப்படியே பொலேர்னு வெட்டி சாய்ச்சார். சிவபெருமான் ஒரு பிரம்மாவுடைய ஒரு தலையை வெட்டி சாய்த்தார். சரி, இது சரியா?
தவறு. தப்பு செய்தவன் தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். அந்த பழிபாவத்திற்கு ஆட்பட்டே தீர வேண்டும். அதனால சிவபெருமான் இதற்கு விதிவிலக்கு அல்ல. அதனால என்ன ஆனிச்சு, பிரம்மாவினுடைய ஒரு சிரம் வெட்டப்பட்டதால் சிவனுக்கு சாபம் ஏற்பட்டது, பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டது. அந்த சாபத்தை நீங்குவதற்கு அவர் மகாவிஷ்ணுவை போய் கேட்கிறார். இப்படி மகாவிஷ்ணுவுக்கு சாபம் ஏற்பட சிவனாரிடம் வந்து தஞ்சமடைந்ததும், சிவனாருக்கு சாபம் ஏற்படுற சமயத்துல மகாவிஷ்ணு கிட்ட போய் ஐடியா கேட்கறதுங்கிறது நிறைய புராணங்கள்ல இருக்கிற நிறைய ஸ்தலங்கள்ல இருக்கிற விஷயமா பார்க்கப்படுது. அப்படி சிவன் சாபம் பெற்றதால் அந்த சிவ சாபத்தை போக்குவதற்காக மகாவிஷ்ணு எழுந்தருளிய ஒரு க்ஷேத்திரம், நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஒரு க்ஷேத்திரம், தஞ்சாவூருக்கு பக்கத்துல திருக்கண்டியூர் அப்படின்னு ஒரு ஊர். அந்த திருக்கண்டியூர் தஞ்சாவூருக்கும் திருவையாறுக்கும் நடுவுல இருக்கு. அதே போல கல்லணையிலிருந்து நம்ம திருவையாறு நோக்கி வந்தாக்க திருக்கண்டியூரை தொட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஸ்தலம். தஞ்சாவூர்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோமீட்டர் கூட கிடையாது. அந்த திருக்கண்டியூர் ஸ்தலத்துல ஹரன், ஹரி ஹரன், ஹரி பெருமாள், ஹரன் சிவன். அந்த ஹரனுடைய சாபத்தை போக்கியவராக பெருமாள் இன்னைக்கும் கோயில் கொண்டு சேவை சாதிக்கிறார். அந்த பெருமாளுடைய திருநாமம் ஹர சாப விமோச்சன பெருமாள். சரி, பிரம்மாவுடைய தலையை கோததுனால சிவனுக்கு பேரு வேணும் இல்லையா? அதனால பிரம்ம சிர கண்டீஸ்வரர் அப்படின்னு சிவனுக்கு திருநாமம். பிரம்மாவின் சிரம், அந்த சிரத்தை கண்டித்த கண்டிக்கிற வகையில, துண்டித்த வகையில பிரம்ம சிர கண்டீஸ்வரர்னு சிவபெருமான் அங்கே எழுந்தருளி காட்சி தருகிறார். ஆணவத்தை எல்லாம் விட்டுடுங்கப்பா, சாபத்துக்கு ஆளாயிடாதீங்க அப்படின்னு சொல்கிற விதமாக சிவனுக்கு அங்கே கோயில் இருக்கு, தனி கோவில், அது பிரம்ம சிர கண்டீஸ்வரர். அந்த கோவிலுக்கு எதிர்த்தாப்புலேயே சிவனுக்கு சாபம் விலக்கி தந்த, நிவர்த்தி செய்து கொடுத்த, விமோச்சனம் தந்த பெருமாள் கோவில் இருக்கு. அது ஹர சாப விமோச்சன பெருமாள் திருக்கோவில். இதற்கு மத்தியிலேயே பிரம்மாவுக்கும் அங்க ஒரு கோவில் இருக்கு. ஒரே இடத்துல ஒரே ஊர்ல சிவனுக்கு ஒரு கோவில், பிரம்மாவுக்கு ஒரு கோவில், பெருமா விஷ்ணுவுக்கு ஒரு கோவில்னு மூணு கோவில் அப்படி இருக்கிற அதே ஒரு வட்டத்துக்குள்ளாரையே இப்படி எய்தாப்ல எய்தாப்ல அப்படின்னு இருக்கிற கோவில் திருக்கண்டியூர்ல மட்டும்தான் இருக்குங்கிறது கூடுதல் சிறப்பம்சம். இந்த தஞ்சாவூருக்கு பக்கத்துல இருக்கிற திருக்கண்டியூர் ஹர சாப விமோச்சன பெருமாள் கோவிலுக்கு வந்து சேவை சாதித்து அவர் அவருடைய தரிசனத்தை நாம் பெற்றுக்கொண்டு மனதார பிரார்த்தனை செய்தால் நாம் இந்த ஏழு ஜென்மத்துல தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கிடும், விலகிடும். ஒரு சாபத்துக்கான நிவர்த்தி கிடைச்சிடும். சாபத்திலிருந்து நமக்கு விமோசனம் கிடைச்சிடும். அதே போல பிரம்ம சிர கண்டீஸ்வரர் அவருடைய சந்நிதிக்கு போய் நின்று மனசார வேண்டிக்கிட்டா நம்ம சாபம் செஞ்சிருக்கோம் இல்லையா, பாவம் பண்ணிருக்கோம் இல்லையா, அந்த பாவத்துக்கான தோஷங்கள், கிரக தோஷங்கள் எல்லாமே விலகிடும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நமக்கு இருக்கிற தோஷங்கள் விலகணும். நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நமக்கு இடையேயான பாவங்கள் நீங்கி பெறணும். அப்படி தோஷத்தை நீக்குவதற்கும் பாவத்தை போக்கி அருளுவதற்குமான ஸ்தலமாக திகழ்கிற திருக்கண்டியூர் அப்படிங்கிற தஞ்சாவூருக்கு பக்கத்துல இருக்கிற, கொஞ்ச தூரம் தான் பக்கத்துல இருக்கிற திருக்கண்டியூர் ஸ்தலத்துக்கு வந்து ஹரசாப விமோச்சன பெருமாளையும் பிரம்மசிர கண்டீஸ்வரரையும் வேண்டிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதே போல ஹரசாப விமோச்சன பெருமாள் கோவில்ல இருக்கிற சக்கரத்தாழ்வார் மிக மிக சாநித்தியம் கொண்டவர். இவரிடம் வேண்டிக் கொண்டு நாம் ஒரு காரியத்தில் இறங்கினால் அந்த காரியத்தை, தொழிலை, வியாபாரத்தை அல்லது சட்ட சிக்கல்கள் முதலான விஷயத்தை, வழக்கு வியாஜியங்கள் முதலான தரு விஷயங்களை அவர் நமக்கு வெற்றியை தந்தருளும் வகையில் நம்ம பக்கத்துக்கு, நீதியின் பக்கத்துக்கு நின்று அவர் அருள்பாலிப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனாலதான் ஹரசாப விமோச்சன பெருமாள் கோவிலுக்கும் பிரம்மசிர கண்டீஸ்வரர் கோவிலுக்குமாக தஞ்சாவூர்ல இருந்தும் திருவையாறுல இருந்தும் பாபநாசத்திலிருந்தும் ஐயம்பேட்டையிலிருந்தும் திருச்சியிலிருந்தும் கல்லணையிலிருந்தும் வல்லம் பகுதியிலிருந்தும் கந்தர்வக்கோட்டை முதலான பகுதியிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் அங்க வந்து தரிசனம் பண்ணுவதை வழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். புதன்கிழமைகள்ல பெருமாள் கோவில்ல கூட்டம் வருவது போல திங்கட்கிழமைகள்ல பிரம்மசீர கண்டீஸ்வரரை தரிசனம் பண்ணுவதற்கு கூட்டம் வருது. சனிக்கிழமைகள்ல சக்கரத்தாழ்வாரை தரிசனம் பண்ணுவதற்கு கூட்டம் வருவது போல அங்க பிரம்மசிர கண்டீஸ்வரர் கோவில்ல இருக்கிற நவகிரக வழிபாடை செய்வதற்காக கிரக தோஷங்கள் எல்லாம் விலகணுங்கிறதுக்காகவும் ஒரு ஏராளமான பக்தர்கள் வந்து தரிசனம் செய்கிற அற்புதமான திருக்கோவில் தான் திருக்கண்டியூர் பிரம்மசிர கண்டீஸ்வரர் ஹர சாப விமோச்சன பெருமாள் திருக்கோவில். சைவமும் வைஷ்ணவமும் இணைந்து கைகோர்த்து நமக்கு அருள்பாலிக்கிற இந்த ஸ்தலத்துக்கு நாம ஒரு தடவையாவது போயிடும். வருஷத்துக்கு ஒரு தடவையாவது இந்த கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணுவதை வழக்கமாக வச்சுக்குவோம். நாம் இந்த ஏழு பிறவிக்கும் இனி அடுத்து வரப்போகிற நம் தலைமுறைக்குமான பாவங்கள் தோஷங்கள் அனைத்தும் கிளியர் ஆகி விடுதலை ஆகிருவோம். நம்ம நம்ம வாழ்க்கைய செவ்வனே திருத்தி தந்தருள்வார்கள் சிவனும் விஷ்ணுவும். ஆகவே திருக்கண்டியூர் செல்வோம், நம் வாழ்க்கையில் திருப்பங்களை காணலாம் என்பது சத்தியம். வணக்கம்.